இந்த உலகத்திலே மிகவும் கொடூரமானவன், கொலைகாரன், மக்களை எல்லாம் சித்திரவதைப்படுத்துற ஒரு சித்திரவாதி அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம எல்லாருடைய மைண்ட்ல வந்துட்டு போறது ஜெர்மனியை சேர்ந்த ஹிட்லர் தானே. ஆனா அவனை காட்டிலும் மிகவும் கொடூரமான ஒரு கொலைகாரன், ஒரு துஷ்டன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தன் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கான். அவன் பேர் தான் முசோலினி. அந்த முசோலினியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த முசோலினி யாருன்னா, இத்தாலி தேசத்தை 21 வருஷம் ஆட்சி செய்த ஒரு கொடுங்கோலன் தான் இந்த முசோலினி ஆவார். இவனுடைய ஆட்சி காலங்கள்ல தனக்கு தேவையானதை அடையிறதுக்கு வேண்டி இவன் என்ன வேணாலும் செய்யறதுக்கு துணிஞ்சவனாக ஒரு துஷ்டனா இருந்தான்னு சொல்லிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவனுடைய வாழ்க்கை வந்து இப்படியே போயிட்டு இருக்கும்போது மக்கள் நிம்மதி இல்லாம கவலையோட எத்தனையோ மக்கள் இவனுடைய லைஃப் முடிவுக்கு வருமா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்த நேரங்களும் ரொம்ப நிறையவே இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது முசோலினிய ஒரு 16 வயது இளம் பெண்ணு, அந்த பெண்ணுடைய பேர் என்னன்னா கிளாரா. இந்த கிளாரா வந்து தன்னுடைய ஸ்கூல் படிப்பிலேயே இந்த முசோலினிய உயிருக்குயிரா காதலிக்கிறான். அதுக்கு ரீசன் என்னன்னா, இவன் வந்து தெருக்குள்ள போய் பேசுகிற ஒவ்வொரு சொற்பொழிவும் பார்த்து அவன் மேல ஈர்க்கப்பட்டு இந்த துஷ்டனா இருந்தாலும் இவ வந்து சின்ன வயசுலயே அவனை காதல் பண்ண தொடங்குறான். அவளுடைய காதல் வந்து ஒவ்வொரு நாளும் அவனுக்கு மேல கூடிட்டு தான் போச்சு. இவன் எந்த இடத்துல எல்லாம் போய் சொற்பொழிவு ஆற்றுகிறானோ அந்த இடத்துல எல்லாம் போய் பாக்குறது, அதை ரசிக்கிறது, இப்படி அவளோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. இத்தனைக்கு அவ ரொம்ப பெரிய ஒரு பணக்கார குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். அவளுக்கு நினைச்ச மாதிரி இருக்கலாம், ஆனாலும் இவனை லவ் பண்ணிட்டு இருக்கிறான். இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த முசோலினி வாகனத்துல ரோட்ல போயிட்டு இருக்கும்போது இவள் தன்னுடைய வாகனத்துல சென்று கொண்டிருக்கும்போது வேகமா போய் இவனை பார்த்து இவன்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்றான். ரெண்டு பேரும் பேசுறாங்க. அவனுக்கு இவளை ரொம்ப நல்லா பிடி. இதனால இவன் என்ன பண்றான்னா, பெர்மனண்டாவே இவளை அவன் கூட வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போறான். இவளும் தன்னுடைய பணம், தன்னுடைய வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் கூட போறான். இவனை பற்றி எல்லாம் அறிந்தும் தெரிந்தும் இவ அவன் கூடயே வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஆனா இவன் இருக்கும் போதும் இவன் திருந்துவான்னு பார்த்தா திருந்தவே இல்லை. அதிக பெண்களை தன்னுடைய படுக்கை அறையில வைத்திருக்கிறது, இப்படியான காரியங்களை எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தானோ. 1945ஆம் ஆண்டு இரண்டாம் உலக போர் முடிவின் போது போராளிகள் எல்லாம் சேர்ந்து இந்த முசோலினியை எப்படியாவது நம்ம தீர்த்து கட்டணும், இவனால நம்ம அனுபவிச்ச அநியாயங்கள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்டம் தீட்டி காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இவனை எல்லாருமே சுத்தி வளைச்சு இவனையும் இந்த கிளாராவையும் பிடித்து ஒரு இடத்துல கட்டி போடுறாங்க. கட்டி போடும்போது ஒரு போராளி அந்த கிளாராவை பார்த்து சொல்றா, உனக்கும் இந்த அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, நீ அதனால இந்த இடத்துல இருந்து தப்பித்து போகலாம், நீ போய்விடு என்று ஒரு போராளி சொல்கிறார். அப்ப இந்த கிளாரா சொல்றா, நான் போக மாட்டேன், நான் இந்த இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு. இந்த முசோலினியும் சொல்றான், நீ இங்க இருந்து போயிரு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிருன்னு சொல்றான். ஆனா இவ கேட்கவே இல்லை, அந்த இடத்துல தான் இருக்கிறான். அதுக்கு அடுத்தபடி அவ சொல்றானா, நான் உயிரோடு இருந்தாலும் உங்க கூட தான் வாழ்வேன், நான் செத்தாலும் உங்க கூட தான் சாவேன்னு சொல்லிட்டு துணிஞ்சு அந்த இடத்துல அந்த பெண் நின்றுட்டு இருக்கிறான். இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திடீர்னு அந்த போராளியில ஒருத்தன் தன்னுடைய கண்ணை எடுத்து முசோலினியை சுடுறதுக்கு குறிவைத்து சுடுறான். அந்த நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு டைம்ல அந்த கிளாரா அவருக்கு முன்னாடி போய் பாய்ந்து அந்த பொண்ணு மரித்து போறா. அவள் மரிக்கும் போது அவளுடைய வயது எத்தனைனா 28 வயது இளம் பெண்ணாக காணப்பட்டாள். எங்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இவனை கொலை பண்றது. இன்னும் இருந்தானா இவனால் அநேக மக்கள் இன்னும் அழிந்து போவார்கள் என்று சொல்லி அவன் அந்த இடத்துல முடித்து கட்டுறாங்க. இவன் மரிக்கும் போது இந்த முசோலினுடைய வயது எத்தனைனா 46 வயதாக காணப்பட்டது. இந்த 46 வயசுல அவன் செய்த காரியங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்ல, அவனால அநியாயம் அனுபவித்தவர்களும் கொஞ்சம் நஞ்சம் பேர்கள் அல்ல. இப்படியாக தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காதலுக்கு கண்கள் இல்லை என்று. அந்த பொண்ணு தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே தனக்கு பணம் இருக்கு, நல்ல பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஒரு உயர்வான நிலையில போயிருப்பே, எப்படி இருந்திருக்கலாம். ஆனால் அவள் செய்த ஒரு காரியம், அவன் மீது கொண்ட ஒரு காதலின் நிமித்தமாக தன்னுடைய வாழ்க்கையை 28 வயசுலேயே முடித்துக் கொண்டான். தமிழ் ஒரு பழமொழி அழகா சொல்லுவாங்க, அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும். ஒடுக்கப்பட்ட மக்களின் கை ஒரு நாள் ஓங்கும். ஓங்கும் போது எங்கு ஓடி ஒளிந்தாலும் தப்பிக்க முடியாது. இனிதே ஒரு சர்வாதிகாரியின் சகாப்தம் நிறைவுற்றது.
Everyone would expect. Had an army behind her, got it from the opposite sex. Friends told her she was beautiful, so she gathered up.